அடேங்கப்பா, உலகப்போர் ஆரம்பிக்க போகுதா? அமெரிக்கா வெனிசுலா எல்லையில இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டா தலை சுத்திடும். டொனால்ட் ட்ரம்ப் ஏன் திடீர்னு வெனிசுலா மேல இவ்வளவு கோபத்துல இருக்காருன்னு தெரியுமா? வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோதான் காரணமாம். மதுரோ அமெரிக்காவுக்கு கடத்தல் மூலமா போதைப் பொருட்களை அனுப்புறாருன்னு ட்ரம்ப் நேரடியா குற்றம் சாட்டியிருக்காரு. அதனால தான் அவரை பிடிச்சு கொடுத்தா நானூற்று முப்பத்தெட்டு கோடி பரிசுன்னு கூட அறிவிச்சிருக்காரு. இப்ப வெனிசுலாவை சுத்தி வளைச்சு அமெரிக்கா ராட்சத போர் கப்பல்களை அனுப்பியிருக்கு. அதுல யுஎஸ்எஸ் ஜெரால்ட் ஃபோர்ட்டும் ஒன்னு. மொத்தமா நான்காயிரத்து ஐநூறு வீரர்கள் வேற. ஆனா வெனிசுலா சும்மா இல்ல. ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கின ஐயாயிரம் ஏவுகணைகளை தயாரா வச்சிருக்காங்களாம். அமெரிக்கா போர் விமானம் வந்தா சுட்டு வீழ்த்த தயார்னு சொல்லி மிரட்டி இருக்கிறாங்க. சமீபத்துல கப்பல்கள் மேல அமெரிக்கா தாக்குதல் நடத்தி வெனிசுலா ஆட்கள் பலியாகி இருக்கிறாங்க. இப்ப இந்த யுஎஸ்எஸ் ஜெரால்ட் ஃபோர்ட் கப்பல் கூட மத்திய தரைக்கடல் பக்கத்துல தான் இருக்குன்னு சொல்றாங்க. இப்படியே போனா இந்த சிறிய நாட்டுக்கும் அமெரிக்காவுக்கும் பெரிய போர் மூளும் அபாயம் இருக்கு. ட்ரம்ப் எடுத்த இந்த அதிரடி நடவடிக்கை உலகத்துக்கே பெரிய சிக்கலை கொடுக்குமா? உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க.